நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சாட்டர்டே ஷோல என்ன பார்க்க போறோம்னா, இந்த வாரத்தோட அரசியல் கள நிலவரம் என்னன்னு போகலாமா?
போலாம்.
இப்போ வந்துட்டு தமிழகத்தை தலைகுனிய வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க, பாத்தீங்களா?
ஒவ்வொரு மாவட்டத்திலயுமே வந்துட்டு பிரச்சாரத்தை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. இது எதற்காக அப்படின்னா, அதாவது தமிழகத்தை நாங்க தலைகுனிய விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி கையில் எடுத்திருக்காங்க. இந்த தேர்தல் வியூக அமைப்பாளர்கள்லாம் இருக்காங்கல்ல, இந்த தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்துல தான் அந்த திமுக வேலை செய்வது போல ஒரு தோற்றம் இருக்கும். அதாவது நாங்க எந்த ஒரு விஷயத்துலையுமே தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது வரைக்குமே இந்த 4.5 ஆண்டுகள் ஆட்சியில எல்லா விஷயத்துலையுமே பார்த்தீங்கன்னா, tamilnadu தலைகுனிஞ்சு தான் இருக்கும். சட்ட ஒழுங்குலேருந்து, பெண்கள் பாதுகாப்புலேருந்து, நீதிமன்றத்தில் போயிட்டு வழக்கில் போராடுற வரைக்குமே எல்லா விஷயத்துலையுமே tamilnadu அரசு பார்த்தீங்கன்னா மக்களை வந்துட்டு தலைகுனி தான் வச்சிருக்காங்க. எல்லாருமே வந்துட்டு ஒரு சாலையில் நடந்து போகிற பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, மூதாட்டி கூட பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை தான். ஏன்னா இளைஞர்கள் வந்துட்டு போதைப் பொருள் பயன்படுத்தி அதன் மூலிமா அவங்களோட காதில் இருக்க கம்மல் இதெல்லாம் கழட்டுவதற்காக கொலை செய்யும் அளவுக்குலாம் பார்த்துருக்கோம். இப்படி ஒவ்வொரு வழக்கிலுமே ஒவ்வொரு சம்பவத்திலுமே பார்த்தீங்கன்னா tamilnadu அரசு தலைகுனிவை தான் ஏற்படுத்தியிருக்காங்க. ஆனால் இப்போ புதுசாக நாங்கள் வந்துட்டு தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி சமூக வலைத்தளங்களில் திமுக கூடிய மூத்த நிர்வாகிகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அதில் வந்துட்டு ஒரு கோட்டா வந்துட்டு வச்சுருக்காங்க. அப்புறம் ஒவ்வொரு மாவட்டத்துலையுமே வந்துட்டு பிரச்சாரம்லாம் அதாவது பொதுக்கூட்டம்லாம் கூட்டுறாங்க. தமிழகத்தை தலைகுனிய விட மாட்டோம், மத்திய அரசு எங்கள் நிதி தரணும்னா நாங்கள் வந்துட்டு முன்னேறி தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு விளக்க பொதுக்கூட்டம்லாம் வச்சுருக்காங்க. இந்த விளக்க பொதுக்கூட்டத்தில் முக்கியமான அமைச்சர்களே கலந்து கொண்டாலும் அங்கே இருக்கக்கூடிய பகுதியில் காலி இருக்கைகளாக தான் வந்துட்டு எல்லாமே இருக்குது. எல்லா மக்களுமே வந்துட்டு அந்த திமுக நிர்வாகிகளோட பேச்சை கேட்காம வெளியில் போகக்கூடிய சூழ்நிலையான வீடியோவோட காணொலிகள் தான் வெளில வந்துட்டு இருக்கு. எதற்காக தலைகுனி விட மாட்டோம்னு சொன்னாங்கன்னு தெரியல. ஆனால் எல்லா சம்பவத்திலுமே தலைகுனிஞ்சு தான் இருக்காங்க தமிழக மக்கள்.
பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலைக்கு வந்துட்டு ரசிகர் மன்றம் வைக்க போறாங்களாமே.
இணையத்தில் வந்துட்டு வைரல் ஆகிட்டு இருந்துச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா annamalai அவர்கள் மீது தொடர்ச்சியாக ஒரு குற்றச்சாட்டு வந்துட்டே இருக்கு. அவர் பினாமி பேரில் வந்துட்டு சொத்து சேர்த்துருக்காரு, இடம் வாங்கினது வந்துட்டு முறைகேடாக வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லி சில யூடியூபர்லாம் பேச்சுக்கள்லாம் அடிபட்டுச்சு. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஆதரவாளர்கள், அவருக்கு பின்னாடி ஆதரவாளர்கள் பல பேர் இருக்காங்க. அவங்க வந்துட்டு ரசிகர் மன்றத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ சினிமா துறை சார்ந்தவங்களுக்கு தான் ரசிகர் மன்றத்தை தாண்டி அரசியலில் உள்ள ஒரு அதாவது ஒரு மோட்டிவேஷனல் அப்படின்னு சொல்லலாம் annamalai அவர்கள். annamalai பார்த்து பலர் வந்துட்டு இன்ஸ்பிரேஷனாக இருக்காங்க. அதனால தனி கட்சி அது வந்துட்டு இப்போதைக்கு அதுக்கான பேச்சுன்றது கிடையாது.
அப்போ தனி கட்சி ஆரம்பிக்க போறாரா?
இங்கே அவருக்கு ஆதரவு என்ன ஒவ்வொரு ஊர்லேயும் எப்படி இருக்கு அப்படின்றது. ஏன்னா ஒரு எண்மண் எண் மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நடைபயணம் மேற்கொள்ளும் போதே பல இளைஞர்கள் வந்துட்டு அவரை வந்துட்டு தன்னுடைய ரோல் மாடல் இவர் தான் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாங்க. இதை வந்துட்டு வெளியில கொண்டு வரும் வகையில தான் எடப்பாடியில், அதாவது சேலத்துல எடப்பாடியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவருக்குன்னு ரசிகர் மன்றத்தில் கட் அவுட்லாம் வச்சிருக்காங்க.
இப்போ வந்துட்டு Udhayanidhi அவர்கள் என்ன சொல்றாருன்னா, சனிக்கிழமை மட்டும் வெளியே வர ஆளு நான் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமா vijay அவர்களை தாக்கியிருக்காரு அவரு.
இல்லை, மேடையில் பேசும்போது அப்படி தான் சொல்லியிருந்தாரு. சனிக்கிழமை மட்டும் வெளியே வரக்கூடாத ஆளுக்கு நான் கிடையாது, எனக்கு ஞாயிற்றுக்கிழமை கூட நான் வெளில வருவேன், இன்னைக்கு எல்லா கிழமைனே தெரியாது, நான் இந்த விழாவில் கலந்துருக்கேன் அப்படிங்கிறாரு. அதாவது இந்த விழா அழைப்பதில் பார்த்துருக்க மாட்டாரு, நான் எந்த இடத்துல இருந்து பேசுகிறேன்னு கூட பார்த்துருக்க மாட்டாரு என்னன்னு தெரியல. vijay வந்துட்டு மறைமுகமாக தாக்கி பேசணும் அப்படின்றதாக பேசியிருக்காரு. vijay அவர்கள் தான் சனிக்கிழமை பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்காரு இல்லையா, அதை தான் சுட்டி காட்டி பேசியிருக்காரு. நான் வந்துட்டு சனிக்கிழமை மட்டும் வரக்கூடிய ஆள் கிடையாதுன்ட்டு. அப்போ எல்லா நாளும் வந்தீங்க அப்படின்னா எல்லா நாளும் யாருக்காக நீங்கள் வேலை பார்த்துட்டு இருந்தீங்க, மக்களுக்காக வேலை செஞ்சுட்டு இருந்தீங்களா, பொது வெளியில உங்களை பார்க்க முடிஞ்சுதா அப்படின்லாம் கேட்டோம்னு வச்சுக்கலாம். அவர் எழுந்திரிக்கிறதே நைட்டு 12 மணிக்குன்னு தான் சொல்கிறாங்க, நைட்டு 6 மணிக்குன்னு தான் சொல்கிறாங்க அப்படின்னு பல விமர்சனங்கள்லாம் அவர் மேலே இருக்கு. அவர் வந்துட்டு சொல்லியிருக்காரு. vijay தான் இன்டைரக்டாக வந்துட்டு அட்டாக் பண்ணி பேசியிருக்காரு மக்கள் இடத்துல.
இப்ப தொடர்ந்து அவரு அறிவிச்சிருந்தாருல்ல பிரச்சாரம் பண்றதா சொல்லி, இப்ப 3வது வார பிரச்சாரமும் தொடங்கியிருக்காரு. அது எப்படி போயிட்டு இருக்கு?
மூன்றாவது வார பிரச்சாரம் போயிட்டு தான் இருக்கு. அதாவது இன்னைக்கு நாமக்கல்லையும் கரூர் மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா பிரச்சாரத்தை ஈடுபட்டிருக்காரு. இதுல அவருக்கு சில கட்டுப்பாடுகள்லாம் கொடுத்துருந்தாங்க. ஆரம்பத்துல இருந்தே vijay அவர்களுக்கு இந்த பிரச்சாரத்துல கட்டுப்பாடுலாம் விதிச்சாங்க. ஏன்னா அந்த மாநாட்டு திடலிலேயே பார்த்தீங்கன்னா vijay ரசிகர்கள், vijay தொண்டர்கள் வந்துட்டு அவருக்கு எப்படி நெருக்கடி கொடுத்துருந்தாங்க அப்படின்ட்டு. இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த நாமக்கல்ல கூட பார்த்தீங்கன்னா காலைல 10 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் தான் காவல்துறை வந்துட்டு அனுமதி கொடுத்துருந்தாங்க. ஆனா நம்ம இப்போ பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரம் வரைக்குமே அவர் வந்துட்டு அந்த பிரச்சாரம் செய்யக்கூடிய இடத்துக்கு வரல. ஏன்னா திருச்சியிலேருந்து பல வழி எங்கிலும் பார்த்தீங்கன்னா அந்த ரசிகர்கள் வந்துட்டு ஆரவாரம் செஞ்சு அவர் வாகனத்துக்கு நெரிசல் ஏற்படுத்தி இந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்படி பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, நாளைக்கு இன்னொரு மாவட்டத்தில் அடுத்த வாரமாக பிரச்சாரத்துக்கு போகும்போது இன்னும் அங்கே ரெஸ்ட்ரிக்ஷன் அதிகமாகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் தலைவருக்கு வந்துட்டு பிரச்சாரத்துக்கு வந்துட்டு அனுமதி கொடுக்கல, காவல்துறை மிரண்டுருச்சா, திமுக பயந்துருச்சா அப்படின்லாம் சொல்லி இணையத்தில் வந்துட்டு இவங்கெல்லாம் கொண்டாடிட்டு இருப்பாங்க. உண்மை என்ன, உங்களை பார்க்க தான் வராரு, உங்களை தான் பார்த்துட்டு போக போறாரு, அங்கே வந்து பேச போறது 5 நிமிஷமோ 3 நிமிஷமோ பேசிட்டு உடனே அவர் போக போறாரு. இதுக்கு நீங்க ஏதாவது ஒரு அலப்பறை கொடுக்கறனால தான் என்ன பண்றாங்க, அப்புறம் காவல்துறை உங்களுக்கு எல்லாம் பாதுகாப்பு கொடுக்க முடியலன்னு தான் அவருக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்குறாங்க. இதை நீங்க எப்போ புரிஞ்சுக்கிறீங்களோ அப்பதான் உங்க தலைவனை நீங்க வந்துட்டு ஒரு தலைவன் வந்துட்டு உங்கள்கிட்ட நேரடியாக பேச வரக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும். அது வரைக்கும் இப்படியே அந்த வாகனம் பின்னாடி ஓடிக்கிட்டு அவர் பேசுறப்ப கத்திக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இன்னமும் அந்த சினிமா நிலைமையில தான் பார்த்துட்டு இருப்பாங்க. அவர் வந்துட்டு சினிமா வசனமாக தான் அங்கே வந்துட்டு பேசிட்டு போக போறாரு.
இப்போ Udhayanidhi அவர்கள் வந்துட்டு ரவுடி டைம்னு சொல்லிட்டு நாய் கூட எல்லாம் போட்டோ எடுத்து ட்விட்டர்ல ஷேர் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது சமூக வலைதளங்கள்ல அவரோட பேஜஸ்ல எல்லாம் ஷேர் பண்ணிட்டு இருக்காரு பாத்தீங்களா?
அதான் அந்த கால்நடையோடு நான் வந்துட்டு ரொம்ப அளவா இருக்கேன், கேரா இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அது ஒவ்வொரு டைமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு புகைப்படத்தை வெளியிடும்போது அது அவருக்கு வந்துட்டு ஒரு ஹாப்பியாக இருக்கலாம். ஆனால் திமுக தொண்டர்களே வந்துட்டு கடுப்பாயிருன்னே சொல்லலாம். ஒரு லாஸ்ட் வீக்கில் வந்துட்டு ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணும்போது அந்த நாயோட கழுத்தில் அந்த டேக் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிவப்பு கலரில் இருந்துச்சு, கருப்பு கலரில் இருந்துச்சு. உடனடியாக திமுகவினர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எங்களை வந்துட்டு அசிங்கப்படுத்துறதுக்கு வெளியிலேருந்து யாருமே வர தேவையில்ல, நாய்க்கு கூட பார்த்தீங்கன்னா கருப்பு சிவப்புல தான் கட்டியிருக்கு அப்படின்னு வந்துட்டு கொஞ்சம் கொந்தளிச்சிருந்தாங்க. இப்போ வந்துட்டு இப்போ ஊதா கலர்லாம் கட்டி வச்சிருக்காங்க. இது எதற்காக அப்படின்னே தெரில. ஏன்னா இவரும் பார்த்தீங்கன்னா, இந்த vijay அவர்கள் போல வீக்லி ஒன்ஸ் அரசியல் பண்ற மாரி வீக்லி ஒன்ஸ் வந்துட்டு வெளியில வந்துட்டு ட்விட்டர்ல ஒரு போஸ்ட் போட்டுட்டு இருக்காரு நாய் கூட இருக்க மாரி. அது எதுக்கு போடுறாரு, எதுக்கு என்னன்றது எதுவுமே தெரியல. ரவுடி டைம்னு போடுறாரு. அது ஏதாவது சம்பவம் பண்றதுக்கு அப்புறம் தான் இன்னும் வெளியில வரும். அது மக்களோட வந்துட்டு இவரு களத்துல இருக்காருன்றது அதிகமா இருக்கிறத தாண்டி பார்த்தீங்கன்னா, இந்த மாரி அனிமல்ஸ் கூட கொண்டாடிட்டு இருக்காரு துணை முதலமைச்சர். இப்போ வந்துட்டு குடும்பத்தோட துபாய்க்கு போயிருக்காரு துணை முதல்வர். எதற்காக அப்படின்னா, இந்த வெக்கேஷனுக்காக போயிருக்காரா என்ன அப்படின்ற டீட்டெயில் எதுவும் வரல. திடீர்னு ஒரு பிளான் போட்டு குடும்பத்தோட போயிருக்காரு. பார்ப்போம் வரும் நாட்கள்ல.
தொடர்ந்து போதைப் பொருள் விவகாரம் வந்துட்டு நடந்துட்டே இருக்கு. இதுக்கு முன்னாடியும் சினிமா துறையில நிறைய பேரை கைது பண்ணியிருந்தாங்க. திரும்பவும் அதே மாதிரி கைது பண்ணியிருக்காங்க. பாத்தீங்களா நீங்க?
ஆமா. இப்போ முன்னாடி வந்துட்டு நடிகர் ஸ்ரீகாந்த், அப்புறம் இன்னும் சில பேர்லாம் வந்துட்டு ஸ்ரீகிருஷ்ணா எல்லாத்தையும் கைது பண்ணி சிறையில வச்சிருந்து அதுக்கப்புறம் வெளியில வந்திருந்தாங்க ஜாமீன்ல.
கிருஷ்ணா.
போதைப்பொருள் பயன்பாடு அதாவது மெத்தபெட்டமைன்லாம் யூஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆரம்பத்தில் தகவல் வந்துச்சு. இப்போ சமீபத்தில் சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு 11 பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுல ஒருத்தர் வந்துட்டு டான்ஸ் மாஸ்டரா இருக்காரு சினிமா துறையில. இந்த சினிமா துறையில போதை கலாச்சாரம் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ இல்லை, கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாகவே வந்துட்டு தொடர்ச்சியாக அந்த பேச்சுக்கெல்லாம் அடிபட்டு தான் வந்துட்டு இருக்கு. அது முக்கியமான திரைப்பிரபலங்கள் வீட்டிலாம் வந்துட்டு அதாவது ஃபங்க்ஷன்னாலே போதைப் பொருள் தான் இருக்கும். அது மது தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மெத்தபெட்டமைன், சூடோபெட்டமைன் இந்த மாதிரி பொருட்கள்லாம் எல்லாமே சர்வசாதாரணமாக வந்துட்டு அந்த விழாவில் வரவங்களுக்கு கொடுக்குறாங்க, அதை பயன்படுத்துகிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் பேச்சுகள் இருந்துச்சு. அதை வெளிப்படுத்தும் விதமாக தான் இப்போ சினிமா துறையை சார்ந்த பலரும் வந்து இதில் சிக்கி வந்துட்டு இருக்காங்க. இப்போ கைது பண்ணவர் கூட பார்த்தீங்கன்னா டார்க் வெப் மூலியமாக தான் அவங்க வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 4 ஆண்டுகளாக போதைப் பொருளை சப்ளை பண்ணிட்டு வந்துட்டு தான் ஒப்புக்கொண்டிருக்காங்க விசாரணையில். இன்னும் இந்த விசாரணை பின்னணியில் யார் இருக்காங்க, இவங்க பின்னாடி வந்துட்டு எந்த அரசியல் தலைவரோட தலையீடு இருக்கு அப்படின்றது முழுக்கட்ட விசாரணையில தெரிய வரும்.
இப்போ பிரதமர் மோடி அவர்கள் வந்துட்டு பீகார் மாநிலத்துல பெண்களுக்கு ரூ.10,000 வந்துட்டு மானிய தொகை வந்துட்டு கொடுத்திருக்காரு. பாத்தீங்களா நீங்க?
இல்லை பார்த்தேன். அது எதற்காக அப்படின்னா, பெண்கள் வந்துட்டு தொழில் தொடங்கி சிறு சிறு தொழிலெலாம் தொடங்கி அவங்க முன்னேறி வரணும் அப்படின்றதுக்காக தான் அவங்களுக்கு ஸ்டார்டிங் இனிஷியலாக வந்துட்டு ரூ.10,000 வந்துட்டு அறிவிச்சிருக்காங்க. இந்த 10,000 ரூபாய்க்கு அப்புறம் அவங்க பிஸ்னஸ் தொடங்கி அவங்களுக்கு நாளைக்கு ஃபியூச்சரில் தேவைப்படும் போது கூட பார்த்தீங்கன்னா கடன் வாங்க ரெடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடி அவர்கள் வந்துட்டு பீகாரில் பேசும்போது பேசியிருக்காரு. இதில் அதாவது பார்த்தீங்கன்னா 75 லட்சம் பெண்களுக்கு தரதா சொல்லியிருக்காங்க. அதுக்காக 7,500 கோடி வந்துட்டு ஃபண்டையும் வந்துட்டு ஒதுக்கியிருக்காங்க, ரிலீஸ் பண்ணியிருக்காங்க பிரதமர் மோடி. அதாவது ஆண்களுக்கு நிகராக பெண்களும் வந்துட்டு ஈக்குவலாக இருக்கணும், சரிசமமாக இருக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பெண்களும் வந்துட்டு மேம்பட்டு வளர்ச்சி பெற்று வரணும் அப்படின்றதுக்காக தான். ஏன்னா இப்போ middle class, lower class peoples எல்லாமே வந்துட்டு மேலே வரணும், அவங்களும் வந்துட்டு பொருளாதாரத்தில் முன்னேறி வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்காங்க. இதை வந்துட்டு பெண்கள் இடத்துல ஒரு வரவேற்பை பெற்றிருக்கு. தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்களும் பெண்களுக்காகவே வந்துட்டு பல வகையான திட்டங்கள்லாம் அறிமுகப்படுத்தி செயல்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் இந்த திட்டமும் கை கொடுக்கும்.
இப்ப தேர்தல் நெருங்கி வர நேரத்துல இப்போ திமுக கூட்டணிக்குள்ள வந்துட்டு ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்கே.
சலசலப்புன்னு நாம சொல்றோம். ஆனா வந்துட்டு பார்த்தீங்கன்னா, முக்கியமான கட்சி என்ன பண்றாங்கன்னா, இப்படி பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லி கடந்து போயிட்டு இருக்காங்க. ஒண்ணும் இல்ல, காங்கிரஸ் கட்சியில வந்துட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க ஆட்சியில பங்கு வேணும், அதிகாரத்துல பங்கு வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுவும் இல்லாத அதிக தொகுதிகளை நாங்க வந்துட்டு போட்டியிடணும்னு ஆசை இருக்கு அப்படின்லாம் வந்துட்டு வெளிப்படையாவே பேசியிருந்தாங்க. இதெல்லாம் திமுகவோட கேட்கும்போது பார்த்தீங்கன்னா, தேர்தல் நேரத்துல இப்படிலாம் இருக்க தான் செய்யும், கூட்டணினால சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும் அப்படின்னு சொல்லி பதிலாம் கொடுத்திருந்தாங்க. senthilbalaji அவர்கள் என்ன பண்ணியிருந்தார் அப்படின்னா, நம்பிக்கை நட்சத்திரம் திமுகவுக்கு கொங்கு பகுதியில் அவர் வந்துட்டு நகர்மன்ற காங்கிரஸோட நகர்மன்ற உறுப்பினர் ஒருத்தர் வந்துட்டு திமுகல ஐக்கியம், அதாவது இணைச்சிருந்தாரு. அதை இணைச்சிருந்ததை ட்விட்டர்ல, Facebookல பார்த்தீங்கன்னா பகிர்ந்திருந்தாரு. உடனடியாக ஜோதிமணி அவர்கள் கொந்தளிச்சு, காங்கிரஸ் வந்துட்டு பண்ணது சரியில்லை, அதாவது senthilbalaji அவர்கள் வந்து காங்கிரஸ் கட்சிக்கு பண்ணது சரியில்லை, கூட்டணி தர்மத்தை மீறிட்டாரு அப்படி இப்படின்னு கொஞ்சம் வன்மத்தெல்லாம் கண்டனம்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. இதனால தான் வந்துட்டு கூட்டணிக்குள்ள புகைச்சல் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி பேச்சுக்கள்லாம் இங்கே அடிபட ஆரம்பிச்சுது. அது தொடர்பாக மாநில தலைவர் செல்வ பெருந்தகை என்ன பதில் சொல்றாரு அப்படின்னா, இது அப்படி senthilbalaji பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கடந்து போயிட்டாரு. இந்த கேள்வி கேட்டோன்னே, இந்த மாதிரி உங்க கட்சியிலேருந்து இணைச்சிருக்காங்களே, கூட்டணிக்குள்ள பிரச்சனையா அப்படின்னு கேட்டோன்னே, senthilbalaji இப்படி பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சிரிப்பு முகத்தோட அப்படியே கடந்து போயிட்டாரு. ஒரு மாநில தலைவர் ஒரு தேசிய கட்சி கொடுத்துருக்காங்க, அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றது இவரை பார்த்து தான் கத்துக்கணும்னு நினைக்கிறேன். நாங்கள் காங்கிரஸ் கட்சி ஆல்ரெடி திமுகவோட சரணடைஞ்சிட்டாங்க, திமுகவோட தான் ஒட்டி இருக்காங்க, தமிழகத்துல காங்கிரஸ்ன்றது தனியா இல்லை அப்படின்ற பேச்சுக்கு மத்தியில இவர் இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணிட்டு போனாரு அப்படின்னா எங்க ஆக போகுது? அப்புறம் எப்படி தேர்தலில் வந்துட்டு அவங்களுக்கு சீட் அதிகமாக கொடுக்க போறாங்க, எல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்கு, அது எப்படி சரி செய்ய போறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
மதுரையில 17 வயசு சிறுவன் இறப்பு குறித்து காவலர்களுக்கு மேல வந்துட்டு அதாவது காவலர்களை சிறையில வைக்கணும்னு சொல்லிட்டு நீதிமன்றம் வந்துட்டு உத்தரவு கொடுத்துட்டாங்க.
உத்தரவு போட்டிருந்தாங்க. அதோட பின்னணி என்னன்னா, 2019 வழக்கு விசாரணைக்காக ஒரு 17 வயது சிறுவன் வந்துட்டு காவல்துறைக்கு அழைத்து வந்திருந்தாங்க. விசாரணையில அந்த பையன் வந்துட்டு இறந்துட்டான். அதாவது ஒருத்தவங்க வந்துட்டு காவல்துறைக்குள்ள வந்துட்டு இறந்துட்டாங்க அப்படின்னாலே அதை வந்துட்டு லாக்அப் டெத்து அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்போ சமீபத்தில் கூட நடந்துச்சு பார்த்துருந்தோம். இந்த லாக்அப் டெத்து தொடர்பாக தான் நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணையில் இருந்துச்சு. அதில் தான் நீதிபதிகள் வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 4 காவலர்கள் வந்து 11 ஆண்டு சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த உடற்கூறு ஆய்வில் அந்த மாணவனுக்கு என்ன ஏற்பட்டுச்சு, அதாவது அந்த இளைஞருக்கு என்ன ஏற்பட்டுச்சு அப்படின்ற விசாரிக்கும் போது அதுக்கு மருத்துவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறைகளுக்கு ஆதரவாக பண்ணனால அந்த மருத்துவர்கள் மீதும் ஒழுங்கு நடவடிக்கைலாம் எடுக்க சொல்லியிருக்காங்க. அவங்களும் வந்துட்டு விசாரணை வளையத்துக்குள்ளே வந்திருக்காங்க. காவல்துறையினர் பார்த்தீங்கன்னா அதாவது சாத்தான்குளம் விவகாரம் பார்த்துருப்போம், இன்னமும் பார்த்தீங்கன்னா பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. அதான் முதல் லாக்அப் டெத் மரணம் அப்படின்ற மாதிரி தொடர்ச்சியாக எந்த ஒரு சம்பவம் நடந்தாலுமே அதுதான் வந்துட்டு பேசுபொருளாக இருக்கும். காவல்துறை விசாரணை அழைத்து செல்லும் போது அங்கே வந்துட்டு காவலர்கள் அடிக்கிறதா சித்திரவதை பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா இறப்பு ஏற்படுது. இதனால இந்த 2019 நடந்த ஒரு சம்பவத்துக்கு இப்போதான் தீர்ப்புன்றது வந்திருக்கு. இது போல இன்னும் பல சம்பவங்கள் வந்து மூடி மறைச்சிருக்காங்க. எல்லாத்தையும் வந்துட்டு வெளியில கொண்டு வரணும். ஏன்னா vijay அவர்கள் வந்துட்டு கையில் அதை எடுத்து தான் போராட்டத்தெல்லாம் பண்ணியிருந்தார். கிட்டத்தட்ட 24 குடும்பங்கள் அழைத்து இங்கே சென்னையில் ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருந்தாரு, பார்த்தோம். இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு குரல் கொடுத்து வெளியில கொண்டு வரணும் அப்படின்றது தான் இங்கே கோரிக்கையாக இருக்கு.
இப்போ திமுக வந்துட்டு கல்வியில் சிறந்த tamilnadu அப்படின்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சி நடத்தியிருந்தாங்க.
மத்திய அரசு பணம் தரலனாலும் இவங்க வந்துட்டு சிறப்பா தான் கல்வியில செயல்படுறாங்களா?
அப்படிதான் வந்துட்டு திமுக காரங்களாம் கொண்டாடிட்டு இருக்காங்க. இது அப்படிதான் நாமளும் பார்க்கணும். ஏன்னா ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்றாங்க அப்படின்னா திமுக தரப்புல அதுல எல்லாமே வந்துட்டு அதுல பாசிட்டிவை தாண்டி மக்களிடத்துல என்ன ஸ்ப்ரெட் ஆகுது அப்படின்னா நெகட்டிவ் தான் ஸ்ப்ரெட் ஆகுது. இந்த நிகழ்ச்சியும் பார்த்தீங்கன்னா அப்படிதான். ஒரு ஆடியோ லான்ச் விழா எப்படி பண்ணா எப்படி இருக்குமோ அது போல தான் பல சினிமா துறையெல்லாம் கூப்பிட்டுருந்தாங்க. மிஸ்கின், சிவகார்த்திகேயன் எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு ஸ்பீச் எல்லாம் கொடுத்து மாணவர்கள் வந்துட்டு மதிய நான் காலை உணவு திட்டம் கொடுத்தீங்க, நன்றி ஸ்டாலின் அப்படின்லாம் பேச வச்சிருந்தாங்க. ஒரு திட்டம் வந்துட்டு செயல்படுத்தியிருந்தாங்க, ஓகே சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிருக்கு அப்படின்னாலும் அந்த அப்படியும் இங்கே கிடையாது. பல பள்ளிகளுக்கு காலை உணவு திட்டம் சரியில்லை, அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சில உயிரினங்கள்லாம் விழுந்து கிடந்ததா செய்தி வந்துட்டு இருக்கு. காலையில் பார்த்தீங்கன்னா பள்ளி விழுந்து கிடந்ததா செய்தி வந்துட்டு இருக்கு. மாலையில் இவங்க அந்த கல்வியில் சிறந்த tamilnadu அப்படின்னு சொல்லி ரேவந்த் ரெட்டி தெலுங்கானா முதல்வர் அழைத்து வந்து ஒரு பெருமைப்படும் விதமாக அவார்டெலாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இதை தனக்கு தானே வந்துட்டு அவார்டு கொடுத்துக்க நிகழ்ச்சி போல தான் இதை பார்க்கணும் நம்ம.
இப்போ அந்த நிகழ்ச்சியில சிவகார்த்திகேயன் அவர்கள் பேசும்போது, நான் வந்துட்டு சினிமால இருந்து போனாலும் நான் 2 டிகிரி வச்சிருக்கேன், நான் பொழைச்சுப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரே.
அதுக்கு அவருக்கு வந்துட்டு ரியாலிட்டி தெரியுமா என்னன்றது தெரியல. ஏன்னா பலர் வந்துட்டு பல ஆசிரியர்களே வந்துட்டு எங்களை வந்துட்டு பர்மனன்ட் பண்ண கிடையாது அப்படின்னு சொல்லி போராடிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட எத்தனை டிகிரி இருக்குன்னு யோசிச்சு பார்த்துருப்பாரான்னு தெரியல. கல்வி கடன் வாங்கின மாணவர்கள்ட்ட வந்துட்டு கல்வி கடன் ரத்து பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி திமுக ஆட்சிக்கு வந்தாங்க வாக்குறுதியாக கொடுத்துட்டு. அதை ரத்து பண்ணிட்டாங்களான்னு கேட்டால் இது வரைக்கும் கிடையாது. அதெல்லாம் வந்துட்டு சிவகார்த்திகேயனுக்கு தெரியுமா என்னன்றது தெரியல. மாணவர்களுக்கு மடிக்கணி வழங்கப்படும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க திமுக. அதை இப்பதான் பரிந்துரைக்கே கொண்டு வந்திருக்காங்க திமுக. அதான் ஆட்சி முடிய போற நேரத்துல அது இன்னும் முழுமையா செஞ்சு தரல. இப்படி மாணவர்களுக்கும் சரி, பள்ளி கல்லூரி முடிச்ச பலருக்கும் சரி வேலைவாய்ப்பு இல்லாம இருக்காங்க. அதெல்லாம் வந்துட்டு சிவகார்த்திகேயனுக்கு தெரியுமா என்னன்றது தெரியல. ஏதோ சினிமா மேடையில பேசுறது போல நான் வந்துட்டு சினிமாவே எனக்கு இல்லைனாலும் நான் வந்துட்டு படிச்சு என்கிட்ட 2 டிகிரி இருக்கே அதை வச்சு நான் பொழைச்சிக்குவேன் அப்படின்றாரு. இங்க பலர் வந்துட்டு படிச்சுட்டு வேலை இல்லாம ஸ்விக்கி ஜொமேட்டோவா ஓட்டிட்டு இருக்கிறதெல்லாம் பார்க்க முடியுது. சினிமா துறையை சார்ந்தவங்க சினிமா மட்டும் பார்த்தா நல்லா இருக்கும். இந்த அரசியலுக்குள்ள இன்வால்வ் ஆகி பேசுறப்பதான் அவங்க மீது ஒரு சர்ச்சையே ஏற்படுது. அந்த வகை இப்போ சூர்யா, ஜோதிகெல்லாம் பேசி என்னென்ன பேசியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்துருந்தோம். இப்போ இன்னமும் அவங்களோட படம் வந்துட்டு ஓடாம இருக்கு. அந்த வகையில இப்போ சிவகார்த்திகேயன் நினைஞ்சிட்டாரோ இல்லை வந்துட்டு திமுக கட்டுப்பட்டு பேசினாரோ அப்படின்றதான் இருக்கு. ஒரு மேடையில துணை முதல்வர் Udhayanidhi ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருப்பாரு, நான் படிக்காதனால தான் துணை முதலமைச்சரானேன், எங்க மாமா படிச்சனால ஒரு டாக்டர் ஆயிட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் புகழாரம் பேசியிருப்பாரு. இப்ப இந்த இடத்துல இப்போ அவங்களே வந்துட்டு கல்வியில் சிறந்த tamilnadu அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க. திமுகனால மக்கள் என்ன கத்துக்கணும், இளைஞர்கள் என்ன கத்துக்கணும் அப்படின்றது அவங்களுக்குள்ளே தெரியல. ஏன்னா அவங்க ஒரு மாதிரி பேசுறாங்க, இவங்க ஒரு மாதிரி பேசுறாங்க, இப்படி மாறி மாறி பேசிட்டு இருக்கனால மக்கள் தான் வந்துட்டு குழம்பு நிலைமையில இருக்காங்க. மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க வரக்கூடிய தேர்தலில் யாருக்கு வாக்களிக்கணும்ட்டு.
மீண்டும் சில தகவலுடன் இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.